முதலமைச்சர் பாதுகாப்பா இருக்கேன்னா உடனே எங்க பெண்கள் வந்து கம்ப்ளீட்டா அப்படியே செக்யூர் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம் இல்ல, சேஃபா இருக்காங்கன்னு அர்த்தம் இல்ல. அதனால அவர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பெருமை தேடுறதை விட்டுட்டு உண்மை சொல்றீங்க இல்லையா, சிஎம் பாதுகாப்பான மாநிலம்னு சொல்றாரு. நான் இன்று அவரிடம் கேட்கிறேன், நிர்பயா ஃபண்டுல எத்தனை வந்து தமிழ்நாட்டுல நீங்க பயன்படுத்திருக்கீங்க?
நாட்டிலேயே பெண்களுக்கான மிகவும் பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்னு உலகம் முழுக்க தெரியும்.
வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிற மாநிலமானால் பெண்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறை அப்படிங்கிறதுல தமிழகம் ஒண்ணும் கீழே இல்லை, இந்தியாவுல தமிழகம் மேலதான் இருக்கு. அதனால இப்ப கூட பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு இடத்துல பெண்கள் மீதான வன்முறை, தாக்குதல், அவங்க மீதான பாலியல் ரீதியான தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கு. இது ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டிய பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கிறது. அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியும், அமல்படுத்துறதுல கடுமை காட்டணும். ஆனால் மனமாற்றம் அப்படிங்கிறது அது குடும்பத்திலிருந்து துவங்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஏனென்றால் ஒரு பெண்களாக நாங்கள் நிறைய இடத்துல பாக்குறோம், வெறும் அரசாங்கத்தினுடைய முயற்சிகள், சட்டங்கள் இதெல்லாம் இருந்தா கூட ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பு, குறிப்பாக ஒரு ஆணினுடைய வளர்ப்பு என்கிறது சரியில்லை அப்படின்னு சொன்னா பாதிப்பு எங்க வருதுன்னா சமுதாயத்தில் இருக்க பெண்களுக்கு வருது. அதனால மாநிலத்தோட முதலமைச்சர் பாதுகாப்பா இருக்கானா உடனே எங்க பெண்கள் வந்து கம்ப்ளீட்டா அப்படியே செக்யூர்ட் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம் இல்ல, சேஃபா இருக்காங்கன்னு அர்த்தம் இல்ல. அதனால அவர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பெருமை தேடுறதை விட்டுட்டு உண்மையாகவே பெண்களுக்கு இங்க என்ன வேணும்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டீங்கன்னா இங்கேயும் வந்து பெண்கள் மீதான வன்முறை இருக்கு. அதனால அதை அவர் கவனம் செலுத்த வேண்டும் தீவிரமாக அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை.
குஷ்பு மேடம்.
கொடுத்தாங்க. நீங்க சொல்றீங்க இல்லையா, சிஎம் பாதுகாப்பான மாநிலம்னு சொல்றாரு. நான் இன்று அவரிடம் கேட்கிறேன், நிர்பயா ஃபண்டுல எத்தனை வந்து தமிழ்நாட்டுல நீங்க பயன்படுத்திருக்கீங்க?